கொழும்பில் பதுங்கியிருக்கும் சர்ச்சைக்குரிய செவ்வந்தி, நாடு முழுவதும் தேடுதல் வேட்டை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் பின்னணியில் உள்ளதாக கருதப்படும் 25 வயது நபரான இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய நாடு முழுவதும் விசேட போலீஸ் தேடுதல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் நாட்டில் தங்கியிருப்பதாக கிடைத்த தகவலிற்கு அமைய இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும், கொலையின் பின்னர் அவர் காணாமல் போன நிலையில் பெண் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் அந்த பெண் நாட்டில் தங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் தெஹிவளை மற்றும் மத்துகமவில் பல இடங்களில் நேற்று சிறப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அவர் குறித்த எந்த தகவலும் கண்டுபிடிக்கப்படவில்லை எனவும் இதன்போது போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான சூழ்நிலையில் கொலை மிரட்டல்கள் வந்ததாக கூறி அந்த பெண்ணின் பாட்டி மற்றும் தாய், சகோதரர்கள் ஆகியோர் நீர்கொழும்பில் உள்ள தங்கள் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும், இதே நிலையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மேலும் 3 சந்தேக நபர்கள் 48 மணி நேர தடுப்பு காவலில் உத்தரவின் பேரில் விசாரணைக்காக கொழும்பில் காவலில் வைக்கப்பட்டுள்ளார்கள் என கொழும்பு குற்றப்பிரிவு நேற்று நீதிமன்றத்திற்கு அறிவித்தது. இந்நிலையில் அண்மையில் புதுக்கடை நீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் நாட்டில் பாதுகாப்பு மற்றும் அரசியல் ரீதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்து இடம்பெறும் துப்பாக்கிச் சூடுகளும் கொலைகளும் அனைவரையும் அச்சமடைய செய்துள்ளதுடன் மிக கவனமாக செயற்பட வேண்டிய நிலையும் உருவாக்கியுள்ளது. இந்நிலையில் தற்போது புதுக்கடை நீதிமன்றத்தில் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக கூறப்படும் பிரதான சந்தேக நபரை உள்ளடக்கி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வரும் செய்திகளும் படங்களும் மற்றும் காணொளிகளும் முகம் சுளிக்கும் வகையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறான செயற்பாடுகள் நாட்டின் இளம் தலைமுறையினரின் சிந்தனை எந்த வகையில் உள்ளது மற்றும் போதிய அளவு அறிவூட்டல்களை அவர்கள் பெறாமல் உள்ளமையை எடுத்துக்காட்டும் வகையில் அமைந்திருப்பதாக விசனங்கள் எழப்பட்டுள்ளது. அண்மை நாட்களாக இளையவர்கள் அதிகம் பயன்படுத்தும் சமூக ஊடகங்களான முகப்புத்தகம், இன்ஸ்டாகிராம் செயலி மற்றும் டிக்டாக் ஆகியவற்றில் புதுக்கடை நீதிமன்ற துப்பாக்கிதாரி குறித்த பதிவுகள் அதிகளவில் பகிரப்பட்டு வருகின்றன. அவற்றில் இளம் தலைமுறையை சேர்ந்த 15 வயது பெண்கள் குறித்த துப்பாக்கிதாரியின் அழகை வர்ணிக்கும் வகையில் கருத்துக்களை பகிர்வதுடன் அவரை தங்களது கிரஷ் என குறிப்பிட்டு வருகின்றனர். அத்துடன் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரை தமது புகைப்படங்களுடன் இணைத்து சமூக வலைதளங்களில் பல 15 வயது யுவதிகள் வெளியிட்டு வருகின்றமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது இளைய தலைமுறையின் எதிர்காலம் குறித்து பெரும் கேள்வியை எழுப்பியுள்ளதாகவும், இந்நிலையில் பெண் பிள்ளைகளின் பெற்றோர் தமது பிள்ளைகள் சமூக வலைதளங்களில் எவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றனர் என்பது குறித்து கண்காணிப்பது காலத்தின் கட்டாயமாகும். மேலும் இவ்வாறான செயற்பாடுகள் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் தீவிரத்தன்மையினை அவர்கள் அறியவில்லை என்பதும் எடுத்துக்காட்டும் வகையில் பார்க்கப்படுகிறது. இது குறித்து அவர்களின் சரியான வழிகாட்டலை பெறுவதுடன் இவ்வாறு சமூக பொறுப்பற்ற வகையில் நடந்து கொள்வது ஏற்புடையது அல்ல என்பது குறித்தும் விழிப்புணர்வுடன் இருப்பதும் அவசியம். அது மட்டுமன்றி தற்போதைய நவீன தொழில்நுட்பமான ஏஐயினை பயன்படுத்தி புதுக்கடை நீதிமன்ற துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்ட போது போலீஸ் அதிகாரிகளுடன் சிநேகமாக பேசுவது போல் ஒருவர் காணொலி உருவாக்கியுள்ளார். இது தொடர்பில் நாடாளுமன்றத்திலும் கூட கேள்வி எழுப்பப்பட்டதுடன் கடுமையான கண்டனங்களையும் எழுப்பப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து அது போலியான காணொலி என போலீஸ் திணைக்களத்தினால் தெளிவுபடுத்தப்பட்ட நிலையில் இதேவேளை இவ்வாறு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போலியான காணொளிகள் மற்றும் புகைப்படங்களை பகிர்வோருக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சமூக ஊடகங்களில் முகம் சுளிக்கும் வகையிலான செயற்பாடுகளில் ஈடுபடும் தமது பிள்ளைகள் குறித்து பெற்றோர்கள் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதன் பின்விளைவுகள், தீவிரத்தன்மை என்பவற்றை உணர்ந்து சமூக பொறுப்புடன் செயற்படுவதோடு குற்றங்களை புரிபவர்களுக்கு வரவேற்பளிக்கும் வகையில் செயற்படுவதை தவிர்த்து கொள்ள வேண்டியது நாட்டின் சமூகம், கல்வி, பாதுகாப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் பெரும் பங்காற்றும் என்பதில் ஐயமில்லை.